நேயர்களுக்கு வணக்கம். Black and White தலைமை ஆசிரியர் குபேந்திரன் அவர்கள் இணைகிறார்கள். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இந்த இப்போ குற்றங்கள், குற்ற நிகழ்வுகள் அப்படின்றது பார்க்க போனால் வழக்கமாக கொலை, கொள்ளை அப்படின்றலாம் சாதாரணமான முன்னாடி பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு குற்ற சம்பவங்களாக இருந்தது. இப்போ இந்த டிஜிட்டல் யுகத்தில் பண பரிவர்த்தனைகள் எல்லாமே டிஜிட்டல் ஆனதுக்கப்புறம் அதிலேருந்து பணம் எடுக்கிறது, ஏடிஎம் கார்டுகளை பயன்படுத்தி அந்த நம்பர் கேட்கறது, பேங்க்லேருந்து பேசுகிறோன்னு சொல்கிறது, இந்த மாதிரி மோசடிகள்லாம் ஒரு பக்கம் இருந்தால், இப்போ அதுலேருந்து இன்னொரு படி மேலே போய் ed, cbi, கஸ்டம்ஸ்லேருந்து பேசுகிறோம் இப்படின்றதெல்லாம் இந்த டிஜிட்டல் மோசடிகள் வந்து அதிகமாக பெருகி இருக்குது. அதில் குறிப்பாக தமிழ்நாடை குறிவைத்து இந்த மோசடிகள் நிறையவே அரங்கேறிக்கிட்டு இருக்குது. இதில் முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா ஏதோ படிக்காதவர்கள், இதை பற்றி அதிகம் தெரியாதவர்கள் தான் சிக்குவாங்க, மாட்டி ஏமாறுவாங்க அப்படின்னு இருந்தது. இப்போ இந்த மோசடியில் பார்த்திங்கன்னா ஒரு குறிவைத்து பர்டிகுலராக நல்லா படித்த, விவரம் அறிந்த இந்த மாதிரியான நபர்களையே டார்கெட் பண்ணி அவங்களையும் ஏமாறுறாங்க அப்படின்னு ஒரு சூழல் இருக்கும்போது, இவ்வளோ செய்திகள் பத்திரிகையில் வந்தாலும் அந்த அளவுக்கு போதிய விழிப்புணர்வு இல்லையா அவங்களுக்கு? எப்படி இந்த குற்றம் நடக்குது, எப்படி இவங்க சிக்கிக்கிறாங்க? இப்போ கோயம்புத்தூர், பெங்களூர் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜேர்னலிஸ்ட் இருக்கிறாங்க, ப்ரொஃபஸர் இருக்கிறாங்க, லெப்டினன்ட் கர்னல் இருக்கிறாங்க. இந்த மாதிரி நபர்கள் கூட ஏமாந்து போகிறாங்கன்றது தான் ரொம்ப வேதனையான விஷயமா இருக்குது.
ஒரு காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களை ஏமாற்றுதல் என்பது ஏதாவது பேங்க் வாசலில் போய் பணம் போட போவாங்க. அப்போது உங்கள் பைக்கை ஸ்டார்ட் பண்ணும்போதோ இல்லை பைக்லேருந்து பணம் எடுக்கிறதுக்கு ஒரு கொஞ்ச நேரம் முன்னாடியோ அப்படியே ஒரு 10 ரூபா 5 5 அந்த ஒரு 4-5 இறச்சிருப்பாங்க. இந்த 10 ரூபா 4-5 இறக்கிறது இல்லை 2 100 ரூபா நோட்டு கீழே, சார் உங்கள் நோட்டாக பாருங்கம்பாங்க. நம்ம நோட்டு இருக்காது. ஆனால் ஏமாறவனுக்கு எப்படி இது நம்ம இந்த 200 ரூபா நம்மதுன்னு சொல்கிறாரு, அப்போ அவரது இல்லை, ஸோ இந்த 200 ரூபா எடுத்துக்கலாம், இல்லை 4 10 ரூபா எடுக்கலாம், இறங்கி எடுக்கிறதுக்குள்ளேயும் இவருடைய பணப்பை வழிப்பறி, அவ்வளோதான், திருடு போயிடும். இது ஒரு டாக்டிஸாக இருந்தது, ரொம்ப காலமாக இருந்தது. அதாவது பேங்க் வாசல்லே இதெல்லாம் சீட்டிங் நடக்கும். இதெல்லாம் போய் நீங்கள் பைக்கில் எங்கேயாவது இருட்டு பகுதியில் போகும்போது 2 பேர் திடீர்னு வழிமறிப்பான், உங்கள் பர்ஸ்லேருந்து பணத்தை எடுப்பான், மிரட்டி பர்ஸ் எடுப்பான், பர்ஸ்லேருந்து பணத்தை எடுத்துப்பான். இன்றைக்கி வழிப்பறி என்பது வேறு ரூபத்தில் இருக்கிறது. எப்படின்னா, நீங்கள் இதே இருட்டு பகுதியில் போனால் கூட உங்களை வழிமறித்து உங்கள் கையில் பர்ஸே இல்லைனாலும் கொள்ளடிக்கிறான். அதுதான் வித்தியாசமான கொள்ளை. என்னென்னா, உங்கள்கிட்ட ஃபோன் இருக்கும், சரி பணம் கொடுக்கணும், என்கிட்ட பர்ஸே இல்லைப்பா, ஃபோன் இருக்குல்ல, உங்கள் சொந்தக்காருக்கு ஃபோன் பண்ணு, இந்த நம்பருக்கு ஜிபே அனுப்பு, பேடிஎம் பண்ணுன்னு பண்ண வைக்கிறான். எப்படி?
உங்கள் ஃபோன் தான் உங்களுக்கு எல்லாமே. அப்போ இந்த ஃபோனில் எப்படி திருட முடியும் என்பதை திருடன் தெரிஞ்சு வச்சுருக்கான். இதுதான் சைபர் மோசடி. அந்த நம்பரை போய் நீங்கள் ட்ராப் பண்ணாலோ நீங்கள் தொடர்ச்சியாக ட்ரேஸ் பண்ணாலும் கிடைக்கவே கிடைக்காது. அது ஒரு போலி நம்பர், அக்கௌண்ட் நம்பர், எப்படியும் எடுத்துகிட்டு போய்கிட்டே இருக்கான். இந்த மாதிரி ஏகப்பட்ட மோசம் நடக்குது. இதில் அதிகமான குற்றங்கள் எப்படி உருமாறி போயிருக்குன்னா, 4-5 வருடங்களுக்கு முன்பாக உங்கள் அக்கௌண்ட் வந்து இன்றையோடு முடிவடைகிறது. Credit card account, debit card account, பேங்க்லேருந்து பேசுகிறோம், நீங்கள் இந்தியன் பேங்க்லேருந்து வரோம், ஸ்டேட் பேங்க்லேருந்து வரோம், எல்லா பேங்க்லேருந்து வரோம், ஐசிஐசிலேருந்து கணக்கு வச்சுருக்கிறீங்க.
அது ஒரு நார்த் இந்தியன் மாதிரியே பேசுவானுங்க.
ஆமாம்
ஏடிஎம் கார்டில் பின் நம்பர் இருக்கும் பாருங்க, பின்னாடி பாருங்க, 10 டிஜிட்டில் இருக்கும் பாருங்கலாம் பேசிகிட்டு இருப்பாங்க.
ஆமாம். அதில் என்ன கொடுமைன்னா, உங்களுடைய வங்கி கணக்கில் KYC no your கஸ்டமரில் அப்டேட் பண்ணணும். நீங்கள் இன்னும் அப்டேட் பண்ணல. இல்லை சார் நான் அப்டேட் பண்ணிட்டேன். இல்லை இங்கே ரெக்கார்ட்ஸ் இல்லை, நீங்கள் நாங்கள் சொல்கிறதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்கள், நான் மேனேஜர் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி இந்த வட இந்திய நபர்கள் பேசுகிற கும்பல் இருக்குல்ல, இதான் கொள்ளை கும்பல். இன்றைக்கி அவங்க தான் பண்ணுறாங்க சைபர் fraud. எப்படின்னா, நீங்கள் வந்து கிரெடிட் கார்டு நம்பர் பின்னாடி பாருங்கள், அதில் பின் நம்பர் இருக்கும், அந்த 3 நம்பரை சொல்லுங்கள், நீங்கள் நம்ம தான் பேரோட சொல்கிறேனே எல்லாம் வச்சுப்பான். இப்போ என்ன பிரச்சனைனா, இதெல்லாம் போயிடுச்சு. ஆதார் கார்டு இப்போ நம்ம எங்கே போனாலும் ஆதார் கார்டு கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. இப்போ போய் ஒரு பஸ் டிக்கெட் புக் பண்ணாலும் Aadhaar card, train ticket book பண்ணாலும் ஆதார் கார்டு, ஒரு வெளியூரில் போய் நீங்கள் லாட்ஜில் தங்க வேண்டுமானாலும் ஹோட்டலில் தங்க வேண்டாலும் ஆதார் கார்டு. அந்த ஆதார் கார்டு நம்பர் தான் இன்றைக்கி எல்லா இடத்துலையும் இருக்குது. எங்கே கேட்டாலும் ஜெராக்ஸ் அள்ளி அள்ளி கொடுப்போம், கவலையே படுறதில்ல. நமக்கான அடையாள கார்டு இது, எனக்கான கார்டு இதுன்னு போட்டு அடிச்சு வச்சுருக்காங்கல்ல, எவன் கேட்டாலும் கொடுக்க வேண்டியது, வேறு வழி இல்லை. என்ன பண்ணுறான், அந்த ஆதார் கார்டை வைத்து கொண்டு தான் மோசடி பண்ணுறான். உங்கள் ஆதார் கார்டில் எல்லா டீட்டெயில் இருக்குது, உங்கள் வீட்டு அட்ரஸ், ஃபோன் நம்பர். இந்த ஃபோன் நம்பரை எடுத்துறான். ஆதார் கார்டு போட்டு ஃபோன் நம்பர் எடுத்து ஃபோன் பண்ணுறான். ஃபோன் பண்ணி முதல்ல எப்படி சீட்டிங்கன்னா, நீங்கள் அவன் ஹிந்தியில் பேசுவான், இங்கிலீஷில் பேசுவான். இந்த ரெண்டு மொழியும் உங்களுக்கு தெரிந்திருந்தால் ஹிந்தியில் பேசும்போது நீ ஹிந்தியில் பதில் சொல்லிட்டீங்கன்னா கான்வர்சேஷன் அப்படியே டேக் ஆஃப் ஆகிடும். இல்லை ஹிந்தி தெரியாதுன்னா இங்கிலீஷில் வருவான். அப்புறம் நீங்கள் உங்கள் அட்ரஸ் சொல்லுவான். இந்த அட்ரஸ்லேருந்து நீங்கள் கொரியர் அனுப்பிச்சிங்களா? நான் கொரியர் அனுப்பலைங்களே, ஃபெடெக்ஸ்லேருந்து எங்களுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, அந்த ட்ராக் பண்ணோம், அதில் வந்து ஒரு போதைப் பொருள் இருக்குது, தடை செய்யப்பட்ட போதை, ஒரு கொரியர் கம்பெனி, இந்த ஃபெடெக்ஸ் இன்டர்நேஷ்னல் கம்பெனி.
ஃபெடெக்ஸ்ன்றது வந்து கொரியர் கம்பெனியோட நேம்.
உங்கள் பேரில் இருக்கிற அட்ரஸ்லேருந்து இந்த தைவானுக்கு போயிருக்கு, நைஜீரியாவுக்கு போயிருக்கு, அண்டார்டிகா போயிருக்கு, ஆப்பிரிக்கா போயிருக்கு, இஷ்டத்துக்கு கதை. இந்த கதையை விட்டு எல்லாம் சொல்லுவா, நீங்கள் மாதிரி ஒரு தடை செய்யப்பட்ட போதைப் பொருளை பார்சல் அனுப்பிச்சிருக்கீங்க. சார் நான் பார்சலே அனுப்பல சார். சில பேர் பார்சல் அனுப்பிச்சிருப்பாங்க, ஆனால் வேறு ஏதோ பார்சல் அனுப்புவோம். சார் நான் அந்த நாட்டுக்கு அனுப்பலை. இல்லை இல்லை, உங்கள் அட்ரஸ், உங்கள் ஆதார் கார்டு, உங்கள் மொபைல் நம்பர் எல்லாம் இருக்குது, நாங்கள் நார்கோட்டிக் அஃபிஷியல் பேசுகிறோம், அப்படின்னா கஸ்டம்ஸ் ஆஃபீஸர் பேசுகிறோம் அப்படின்னு சொல்லி DRI, department of revenue intelligence, வருவாய் புலனாய்வு பிரிவு, இப்படி ஏதாவது ஒரு டிபார்ட்மெண்ட் பேர் சொல்லிட்டு சொன்ன உடனே கொஞ்சம் பயம் வரும். அது இப்போ இங்கிலீஷில் நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டீங்க டாக்குன்னா முடிஞ்சது, கஷ்டம். அடுத்த நிமிடம் அவன் எல்லாம் வருவான். உடனே உங்கள் ஸ்கைப் ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ லேட்டஸ்ட்டு ஸ்கைப் இல்லை, நான் சொல்கிறேன், கூகுளுக்கு போங்க, ஸ்கைப் ஓப்பன் பண்ணுங்கள், பாருங்கள் எங்கள் செட்டப் பாருங்கள். பொத்தா கரெக்டாக இடினா இடி டிபார்ட்மெண்ட் மாதிரியே இருக்கும் செட்டப். போலீஸ் ஸ்டேஷனா போலீஸ் ஸ்டேஷன், இல்லை சிபிஐனா cbi, டிஆர்ஐனா டிஆர்ஐ, இப்படி ஒவ்வொரு அலுவலகத்து எப்படி இருக்குமோ அந்த அலுவலகம் மாதிரியே காட்சி இருக்கும். நாங்கள் வந்து இந்த போலீஸ் ஆஃபீஸர் பேசுகிறேன், இல்லைன்னா cbi ஆஃபீஸர் பேசுகிறேன், டிஆர்ஐயோடைய ஆஃபீஸர் பேசுகிறேன்ட்டு சொல்லுவான். சொன்ன உடனே you are under arrest by digital arrest. நீங்கள் யாருக்கிட்டேயும் இப்போ நீங்கள் மூவ் பண்ணக்கூடாது, யாருக்கிட்டையும் பேசக்கூடாது. நீங்கள் ஸ்கைப் ஓப்பன் பண்ணி உங்கள் வீடியோ பாருங்கள், சுற்றி யார் இருக்காங்க எல்லாம் ஃபோனை ஆஃப் பண்ண சொல்லுங்கள். உங்கள் எம்ப்ளாயி ஏதோ நீங்கள் வந்து ஒரு எக்ஸிக்யூட்டிவ் வந்து வச்சுங்களேன், நீங்கள் உங்கள் ரூமுக்குள்ளே வந்துருங்க, எங்கேயும் வெளியே போகக்கூடாது அப்படிம்பான். எல்லாம் சொல்லி நீங்கள் இந்த fraud கேஸில் இருக்கிறீங்க, எப்போ ரிக்வஸ்ட் பண்ணுவீங்களா? சார் நான் தப்பு பண்ணல சார், என்னுடைய கார்டு யாரோ மிஸ்யூஸ் பண்ணிக்கலாம், என் நம்பரை யாரோ மிஸ்யூஸ் பண்ணிருக்கலாம். அப்படியா, நீங்கள் பார்த்தா இன்னும் சொல்கிறதா இருக்கிறீங்க, தெரியுது எங்களுக்கு. ஆனால் பட் உங்கள் நேம் மிஸ்யூஸ் பண்ணப்பட்டிருக்கு, உங்கள் ஆதார் கார்டு மிஸ்யூஸ் பண்ணப்பட்டிருக்கு, என்ன பண்ணுறது? எஃப்ஐஆர் போட்டுமே கேஸை க்ளோஸ் பண்ணணும். சரி, ஒரு 1 lakh அனுப்புங்க, நாங்கள் பேசி சரி பண்ணிக்கிறோம். இப்படி இப்படி
சில பேர்கிட்ட வந்து இன்வெஸ்டிகேஷன் முடிஞ்சு இல்லைன்னா பணம் ரீசெண்ட் பண்ணப்படும் அப்படின்றதும் சொல்லிடுறாங்க.
ஆமாம் ஆமாம்
அதில் நம்ம ஆளுங்களுக்கு ஒரு இது, பணத்தை வாங்கிட்டு நம்ம ஒன்றும் இல்லைனாக்கா நமக்கு அந்த பணம் வந்துரும்னு அந்த ஒரு கேரண்டியில் இந்தான்னு கொடுத்துறது.
ஆமாம், இதுதான் சீட்டிங் மோடஸ் ஆப்பரண்டி. இப்படி தான் செயல்படுறாங்க. இதில் என்ன கொடுமைன்னா, தமிழ்நாட்டை குறிவைத்து கொள்ளையடிக்கிற வடமாநில கும்பல் அநியாயம் பண்ணுறானுங்க. வடமாநில கும்பல் இது மும்பை, உத்தரப்பிரதேஷ், பீகார், டெல்லி எங்கெங்கேயோ வச்சுருக்காங்க ஆஃபீஸ். எப்படின்னா, இப்போ சமீபத்தில் ஒரு கல்லூரி பேராசிரியருக்கு ஒரு ஃபோன் வருது. ஃபோன் வந்து அந்த அம்மா வந்து ஃபோன் அட்டன் பண்ணுறாங்க. உங்களுடைய ஃபோன் நம்பர், உங்களோட SIM card number, IE code number, அந்த கோட் நம்பர், அட்ரஸ் எல்லாம் சொல்கிறான். சொல்லுங்கள், நான் தான் பேசுகிறேன். உங்கள் கார்டை வந்து பிஎஸ்என்எல்லா இல்லை ஏர்டெல்லா இல்லை ஜியோவா கரெக்டாக சொல்லுவோம். சொல்லிவிட்டு உங்கள் கார்டு வந்து இங்கே fraud பண்ணியிருக்காங்க, இங்கே மும்பை அந்தேரி போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து பேசுகிறோம், இங்கே ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, 8 lakhs வந்து சீட் பண்ணியிருக்காங்க உங்கள் சிம் கார்டை வச்சு. சார் நான் இருக்கிறது வேலூரில் இருக்கிறேன், என்னுடைய கார்டு எப்படி சார் சிம் கார்டு இங்கே? நான் சொன்ன அட்ரஸில் கரெக்ட் தானே, நம்பர் கரெக்ட் தானே, உங்கள் கார்டு மிஸ்யூஸ் பண்ணப்பட்டிருக்கு, பேங்க் அஃபிஷியல்ஸ் வந்திருக்காங்க, சீட் பண்ணியிருக்காங்க, உடனே நீங்கள் அங்கேயே இருங்க, மும்பைலேருந்து எங்கள் டீம் வந்து நாங்கள் லோக்கல் போலீஸ் சொல்லி உங்களை வந்துடுவாங்க, உங்களை அரெஸ்ட் பண்ணுவாங்க. உடனே என்ன அரெஸ்ட்? காலேஜ் ப்ரொஃபஸர் பயப்படுறாரு, பதட்டப்படுறாரு, என்னன்னு தெரியாமல் நீங்கள் அப்படியே உங்கள் பேங்க் அக்கௌண்ட்லேருந்து 8 lakhs reverse பண்ணுங்கள் இம்மிடியட்டாக, நாங்கள் சொல்கிற அக்கௌண்ட் பண்ணுங்கள், இந்த பிரான்ச்சு இந்த அக்கௌண்ட்டு இது.
ஒன்றுமே புரியாது. உடனே நல்ல வேலையாக அவர் என்ன சொல்கிறாருன்னா, என் அக்கௌண்ட்டில் பணம் இல்லை, என் தம்பிக்கிட்ட கேட்டுட்டு நான் பணம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன், என் தம்பி பண்ணுவார், எனக்கு ஆன்லைனில் வந்து பழக்கம் இல்லைன்றார். அப்படியா, கால் கட் பண்ணாதீங்க, இந்த கால் கட் பண்ணாதான் என் தம்பிக்கிட்ட பேசுவோங்கிறார். உடனே அவர் தம்பிக்கு ஃபோன் பண்ணுறார். அவர் சொல்கிறார், அண்ணா பேப்பரே படிக்க மாட்டீங்களா, டிவி பார்க்க மாட்டீங்களா, எந்த நியூஸும் பார்க்க மாட்டீங்களா, நீங்களாம் ஒரு காலேஜ் ப்ரொஃபஸரா? தம்பி திட்டுறார். திட்டின உடனே என்ன, இதெல்லாம் சீட்டிங் பார்ட்டி, நல்ல வேளை நீ எனக்கு ஃபோன் பண்ண, நீ பணம் இல்லை இல்லை எனக்கு ஆன்லைன் தெரியாதுடா, ஆன்லைன் தெரிஞ்சால் பணம் அனுப்பிச்சிருப்பில்ல, 8 லட்சம் போயிருக்கும். இதுதான் இப்போ அநியாயமாக பண்ணுறாங்க, சிம் கார்டு மோசடி. அடுத்து சென்னையில் ஒரு பிரபலமான ஒரு பள்ளியில் ஒரு ஆசிரியர் ஒரு 20 நாட்களுக்கு முன்பு அவருக்கு ஃபோன் வருது. இந்த மாதிரி கஸ்டம்ஸ்லேருந்து பேசுகிறோம், உங்களுடைய ஆதார் கார்டு மூலமாக இங்கே ஒரு கம்பெனியில் சீட்டிங் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. அவர் ஒன்றுமே புரியல. ஆதார் கார்டு கஸ்டம்ஸு, அவர் அப்படியே பள்ளிக்கூடத்துக்கு கிளம்புற அவசரத்தில் இருக்கார். ஒரு சீரியஸான ஒரு ஸ்கூல் டீச்சர். அவருக்கு அடுத்த நிமிஷம் என்ன பண்ணணுன்றார். நீங்கள் இம்மீடியட்டாக இந்த சீட்டிங் பண்ண 1.4 lakhs நீங்கள் அனுப்பணும், 1,40,000 அனுப்பணும். அப்படி என்ன பண்ணுறாரு, ஒய்ஃப் கிட்டே போய் கேட்குறாரு, இந்த மாதிரி நான் மாட்டிக்கிட்டேன், என்ன என்ன பண்ணுறதுன்னு. வீட்டிலேருந்து ஃபோன் பண்ணி உடனே என் அக்கௌண்ட்டில் அந்த அம்மா அக்கௌண்ட்லேருந்து 60,000 ரூபாய், இவர் அக்கௌண்ட்லேருந்து ஒரு 70,000 ரூபாய் அனுப்பிட்டு ஸ்கூலுக்கு வந்து ஃபோன் பண்ணுறார் இவருக்கு இன்னொரு ஃப்ரெண்டுக்கு, இந்த மாதிரி வந்து எனக்கு பண்ணிட்டாங்க, நான் என்ன பண்ணுறது, நான் பணம் அனுப்பிச்சிட்டேன். இதெல்லாம் ஒரு டீச்சராக நீ என்ன பசங்களுக்கு பாடம் எடுக்கிற, இதெல்லாம் fraud பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் போலீஸுக்கு போகிறார். அந்த காலை ட்ரேப் பண்ணவே முடியல. எந்த இடத்துல அந்த அந்த நம்பரே இல்லை. போட்ட அந்த பணமும் அந்த வங்கியிலேருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. எப்படி எடுத்தாங்க? பெங்களூரில் ஒரு நம்பர், அடுத்த நம்பர் பீகார் பாட்னால இருக்குது. 2 நம்பர்லேயும் பணம் வாங்கியிருக்காங்க. ஒன்றுமே புரியல, ட்ராப் பண்ண முடியல, போலீஸால் ட்ராப் பண்ண முடியல. பார்த்தா ஃபாரினர் மாதிரி தெரியுதுங்கிறாங்க. இது ஒன்று. அடுத்து சேலத்தில் ஒரு டெக்ஸ்டைல் ஓனர், அவருக்கு ஒரு ஃபோன் பண்ணுறாங்க. அவர் வந்து இங்கிலீஷில் பேசுனா இங்கிலீஷ் தெரியல, ஹிந்தியில் பேசுகிறாங்க. ஹிந்தியில் பேசி நாங்கள் இடி ஆஃபீஸர்ஸ் பேசுகிறோம். இடின்னு பயப்படுறாரு. என்ன சார், நீங்கள் உங்கள் கார்டு மிஸ்யூஸ் பண்ணி, உங்கள் ஆதார் கார்டு மிஸ்யூஸ் பண்ணி இந்த மாதிரி வந்து ஒரு சீட்டிங் நடந்திருக்கு, டெல்லியில் ஏமாற்றிருக்காங்க. அது சம்மந்தமாக மகாராஷ்டிராவில் ஒரு எம்எல்ஏ அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவர் வந்து என்சிபி எங்கே சரத்பவார் கட்சி எம்எல்ஏ அரெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அவர் சொல்கிறாரு, இவர் இங்கிலீஷ் தெரியல ஹிந்தியில் பேசுகிறார். ஸ்கைப் ஓப்பன் பண்ணுன்றார். ஸ்கைப் ஓப்பன் பண்ண தெரியல. உடனே அவங்களே சொல்கிறாங்க, ஒவ்வொன்றா பண்ண கூகுள் போ, இது ஓப்பன் பண்ணு, அது ஓப்பன் பண்ணு. ஓப்பன் பண்ணும்போதே அவர் ஜவுளிக்கல்ல ஒரு ஹிந்தி பேசுகிற ஒரு நபர் வர்றாரு. இவர் பயந்துக்கிட்டு அவர்கிட்ட கொடுக்குறாரு, இந்த மாதிரி மும்பையிலேருந்து பேசுகிறாங்க, என்னென்னு பாருங்கள், இடி ஆஃபீஸ். ஸ்கைப்பில் இடி ஆஃபீஸ் செட்டப் இருக்குது, பிரம்மாண்டமான அதிகாரிகள் கூட்டம், 4-5 பேர் பேசுகிறாங்க. பார்த்து அவங்ககிட்ட எல்லாம் ஹிந்தியில் சொன்னோன்னே, சார் நம்ம ஏதோ சீட்டிங் பண்ணியிருக்கோன்னு சொல்கிறாங்க. இவர் அரைக்குறை ஹிந்தியில் முதல்ல கான்வர்சேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டார். அடுத்து என்ன பண்ணுறாரு, சார் நான் ஜவுளி கடை நடத்துகிறேன், எனக்கு எதுவுமே தெரில, என் எம்ப்ளாயி அவங்ககிட்டே கேளுங்க, நான் மும்பைக்கே வரமாட்டேன், நான் சின்ன ஜவுளி கடை நடத்துகிறேன், எனக்கு எப்படி அதெல்லாம் தெரியாது, நீ பணம் கட்டணும், உன் பேங்க் அக்கௌண்ட்டு டேலி ஆகுது, 11 லட்ச ரூபா கட்டு, இமீடியட்டாக ரிலீஸ் பண்ணுறோம், இல்லைன்னா எங்கள் டீம் வரும் அரெஸ்ட் பண்ணும். இவர் என்ன பண்ணுறாரு, இவர்கிட்ட உண்மையிலே அக்கௌண்ட்டில் 11 லட்சம் இல்லை, ஒரு 3 லட்ச ரூபா இருக்குது. அந்த பையன்கிட்ட சொல்கிறார், வடமாநில பையன், ஆனால் அவன் அவர் கடையில் 9 வருஷமாக வேலை செய்கிறான், தமிழை சொல்கிறாரு, பணம் எப்படி அனுப்புறது இதுன்னு. சார் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்ட்டு அவன் தமிழை சொல்லிவிட்டு, சார் அவன் சொல்கிறான், கட் பண்ணுங்கள் சார், ஆன்லைன் அக்கௌண்ட் அனுப்புங்க, நாங்கள் வேறு அக்கௌண்ட்டில் தான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி கட் பண்ணிவிட்டு அந்த நபர்கிட்ட சொல்கிறான், சார் இது ஃப்ராடாக இருக்கும் போல் தெரியுதுன்னு. அவர் அங்கே லோக்கலில் இருக்கிற ஒரு போலீஸ்கார்கிட்ட பேசுகிறார். சொல்லி இந்த மாதிரி எனக்கு ஃபோன் வந்தது, கடையில் அவர் கடையில் இருக்கிற துணி எடுக்கிறவர், அந்த போலீஸுக்கு ஃபோன் பண்ணோன்னே, நீங்கள் தைரியமாக இருங்க, அது fraud, அந்த நம்பரை பிளாக் பண்ணுங்கள், ஃபோன் வந்து அட்டன் பண்ணாதீங்கன்னு சொல்கிறார். அதாவது இந்த மாதிரியான மோசடிகள் 1, 2 இல்லை, தினமும் 10, 20 நடக்குது. அதாவது கோயம்புத்தூரில் மட்டும் ஃபெடெக்ஸை வச்சு 70 பேர் ஏமாந்துருக்காங்க. இந்த இயரில் பார்த்தீங்கன்னா 5.67 கோடி ரூபாய் ஏமாந்துக்கிறாங்க கோயம்புத்தூரில் மட்டும். அப்போ எத்தனை பேர்? ஒரு ஃபோன் வருது ஒரு லேடிக்கு, உங்கள் நம்பர் வந்து இந்த நம்பரா, ஆமாம், இந்த மாதிரி ஒரு கொரியர் வந்திருக்கு, அந்த கொரியரில் தடை செய்யப்பட்ட போதைப் பொருள் இருக்குன்னு சொல்லி 98,126 ரூபா இருந்த பணத்தை மொத்தம் எடுத்திருக்காங்க. இருந்த பணம் மொத்தம் காலி. இது ஒன்று. நீங்கள் சொன்னீங்களே படிக்காதவர்கள் ஏமாறுது. பெங்களூரில் ஒரு ரிட்டையர்டு மிலிட்ரி ஆஃபீஸர் 73 லட்சம் ரூபாய் ஏமாந்துருக்கார். இந்த மாதிரி ஒரு கொரியரில் உங்களுக்கு சம்மந்தப்பட்ட அந்த பார்சலில் ட்ரக் இருக்குது, அந்த ட்ரக்கு வந்து அங்கே செக்கிங் அங்கேயே மாட்டிக்கிட்டாங்க, அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, ஃபெடெக்ஸ் கம்பெனியே எங்களுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி அப்படியே ஆஃபீஸர் மாதிரியே பேசி வாட்ஸ்அப் கால்லையே எல்லாம் பேசி 73 லட்ச ரூபா அடிச்சிருக்கானுங்க. பெங்களூரில் ஒரு ஜேர்னலிஸ்ட் 1.2 crores 1 கோடியே 20 லட்ச ரூபா ஏமாந்துருக்காரு. ஏன்னா அக்கௌண்ட்லேருந்து எல்லாம் எடுத்துருக்காங்க. ஒன்ஸ் அக்கௌண்ட்டில் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண உடனே உங்கள் அக்கௌண்ட் ஹேக் பண்ணி அந்த அக்கௌண்ட்டில் இருக்கிற பணத்தெல்லாம் எடுத்திருக்காங்க. சென்னை பெசன்ட் நகரில் ஒரு ரிட்டையர்டு பேங்க் ஆஃபீஸர் அவங்க ஏமாந்துருக்காங்க 80 லட்ச ரூபா. இப்போ வேலூரில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஒரு போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் ஒருத்தர் ஷாப் வச்சுருக்காரு. போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் அவருக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வந்து உத்தரப்பிரதேசத்துலேருந்து பேசுகிறோம், உங்கள் பொண்ணு வந்து ஆபாச வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்காங்க அவங்க மெயில் ஐடியிலேருந்து அப்படின்னு சொல்லி அந்த மெயில் ஐடியெல்லாம் சொல்லி உங்கள் பொண்ணு வந்து பணம் பண்ணியிருக்கு, நீங்கள் டிஜிட்டல் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம், உங்கள் பொண்ணு எங்கள் கஸ்டடியில் இருக்குது, இப்போ நீங்கள் வந்து பணம் கொடுத்தா தான் உங்கள் பொண்ணு ரிலீஸ் பண்ணணும். உண்மையிலே அவங்க பொண்ணு டெல்லியில் படிக்கிறாங்க. இதுக்கு என்ன ஒன்றுமே புரியாமல் அவர் தடுமாறி ஸ்டேஷனில் சொல்லியிருக்காரு. அப்புறம் சொல்ல fraud கம்பெனி பிளாக் பண்ணுங்கள், ஸ்கைப்லாம் ஓப்பன் பண்ணாதீங்க, எல்லாத்துக்கும் இது சொன்னேன். பயத்தில் பதட்டத்தில் பண்ண நம்ம சில பேரை வந்து பெயரெல்லாம் சொல்ல முடியாது, சம்பவத்தை மாற்றி சொல்லியிருக்கோம். ஆனால் தினந்தோறும் மோசடி. நீங்கள் ஒரு எந்த ஊர்லேருந்து ஃபோன் வந்தாலும் தெரியாத நம்பர் அட்டன் பண்ண, வாட்ஸ்அப் கால் போலீஸ் மாதிரியே வருது, அட்டன் பண்ணக்கூடாது. சார் ஒருவேளை தப்பி தவறி அட்டன் பண்ணிட்டீங்க சார், தைரியமாக சார் நான் பக்கத்தில் இருக்கிற லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிடுறேன், உங்கள் டீம் அனுப்புங்க, நான் தப்பு பண்ணல, என் ஊர் இது, என்னுடைய போலீஸ் லிமிட் இது, இதில் இந்த போலீஸ் ஸ்டேஷனில் போகிறேன், நீங்கள் வந்து அரெஸ்ட் பண்ணீங்க, வரமாட்டான். குறைந்தபட்ச ஒரு அறிவு இருக்கிறவங்க இதான் சொல்லுவாங்க. யாராவது ஃபோன் பண்ணி உங்களுக்கு வந்து நீங்கள் ஆபாச படம் அப்லோடு பண்ணியிருக்கீங்க, இல்லை உங்கள் குழந்தை அப்லோட் பண்ணியிருக்கு, தெரியாமல் உங்கள் லேப்டாப் வந்து ஹேக் பண்ணி யாரோ ஃபோன் வீடியோ ஆபாச வீடியோ பார்த்துருக்காங்க, இது வந்து நீங்கள் மாட்டியிருக்கீங்க, இப்படியெல்லாம் ஏமாத்துறது. நம்ம வந்து தமிழ்நாட்டில் என்ன கொடுமைன்னா, இன்றைக்கி டிஜிட்டல் டிரான்சாக்ஷனில் தமிழ்நாடு எங்கேயோ இருக்காங்க. இப்போ படிப்பறிவு இல்லாதவர்கள் கூட அந்த ஃபோன்பே மூலமாக ஜிபே மூலமாக பணம் பரிவர்த்தனை செய்வதற்கு தயாராகிவிட்டார்கள். நீங்கள் டீ கடையில் இருக்குது, கீரை கடையில் இருக்குது, காய்கறி கடையில் இருக்குது, அப்போ எல்லாருக்கும் வருது டிஜிட்டல் இன்ஃபர்மேஷன் வருது, பணம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. அப்போ ஏன் பயப்படணும்? நீங்கள் உங்கள் கார்டு மிஸ்யூஸ் பண்ணப்பட்டதுன்னா ஏன் பதட்டம்? என்ன சொல்கிறேன், SIM card misuse, Aadhaar card, அப்புறம் வேறு என்னெல்லாம் சொல்கிறாங்களோ பயப்படவே கூடாது. உங்களை வந்து இப்படிலாம் ஏமாற்றி பணம் சம்பாதிக்கிற கும்பல், வட மாநில கொள்ளை கும்பல் காத்திருக்கிறது. இதுலேருந்து தப்பிக்கணும்னா ஒரு ஃபோன் வந்தாலோ, அதுவும் அன்னோன் ஃபோன் வந்தால் பதட்டமே படாதீங்க. அது ED, CBI, ID, DRI யார் வந்தாலும் பயப்படாதீங்க. கஸ்டம்ஸ் தைரியமாக இருக்கணும். இந்த வீடியோவை போடுறது ஒரு விழிப்புணர்வுக்காக, எச்சரிக்கைக்காக தான் இந்த வீடியோவை போடுறோம். இது எத்தனை பேர் பார்க்குறீங்கன்னு தெரியல. பார்க்குற ஒவ்வொரு நபரும் தங்கள் குடும்பத்திற்கு இதை ஃபார்வேர்டு செய்யணும். இல்லைன்னா தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட பணம் கொள்ளையடிக்கப்படும். ஹிந்தியில் பேசினாலோ இங்கிலீஷில் பேசினாலோ போலீஸ் பேசினா தமிழில் பேசுங்க. குறிப்பாக தமிழ்நாட்டு மக்கள் இந்த மாதிரி வடமாநில கும்பல் ஃபோன் செய்தால் அவர்கிட்ட தமிழில் பேசுங்க, வரமாட்டாங்க, முடிஞ்சு போச்சு. இதை விட்டுட்டு பதட்டம் அடைந்து பணம் அனுப்புகிற செயலை செய்தால் உங்களுக்கு தான் நஷ்டம்.
நீங்கள் சொன்ன இன்னொரு விஷயம், வெளியில் சொல்கிறதுக்கு தயங்குறாங்கன்னா இது ஒரு அசிங்கமாக தானே பார்ப்பாங்க. ஏன் எடுத்த உடனே கேள்வி படிச்சிருக்கே இப்படி ஏமாந்து போறியான்னா அவனுக்கு அந்த ஒரு கௌரவத்தை இழக்கிறதுக்கு ஒரு பணம்.
இல்லை, அதுதான் சொல்கிறேன். அப்படி வந்து நீங்கள் கௌரவ குறைச்சல் நினைக்கக்கூடாது, புகார் தரணும். இதில் எப்படி ரெண்டு விஷயம்னா, நான் ரெண்டு விஷயம் சொல்கிறேன். நீங்கள் கேட்ட கேள்வி ரொம்ப நல்ல கேள்வி. ஒரு பிரபலமான ஒரு தனியார் வங்கி, அந்த வங்கியிலிருந்து ஒருத்தருக்கு வந்து வாட்ஸ்அப் கிடையாது, ஒரு தொழிலதிபர் வாட்ஸ்அப் கிடையாது, அவருடைய ஃபோன் பிளாக்பெரி. பிளாக்பெரியில் வந்து நீங்கள் வந்து எந்த வேறு மெசஞ்சரே கிடையாது, ஒன்லி SMS.
எஸ்எம்எஸ் ஓப்பன் பண்ணுறார், 1.25 லட்ச ரூபா எடுத்துடுறாங்க. அவர் அலர்ட் மெசேஜ் வருது, உங்கள் வங்கி கணக்கிலேருந்து 1.25 லட்ச ரூபா எடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் பேங்க்குக்கு ஃபோன் பண்ணுறார், ஏன் நான் எதுவுமே டிரான்சாக்ஷன் பண்ணலை, எப்படிங்க என் பணம் போயிருக்குன்னு. சார் உங்களுக்கு இதான் மெசேஜ் வந்ததா? மெசேஜ் வந்தது. அது ஓப்பன் பண்ணீங்களா? ஓப்பன் பண்ணேன். பின் நம்பர் எதாவது பண்ணீங்களா? இல்லை வேறு ஏதாவது? நான் ஓப்பன் பண்ணி பார்த்தேன், பின் நம்பர் கொடுக்கல, வேறு எந்த நம்பரும் நான் கொடுக்கல, அக்கௌண்ட்டே கொடுக்கல. அப்போது வங்கியை வந்து நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணாலே திருடக்கூடிய அளவுக்கு அந்த ஃபோன் வீக்காக இருக்குது, அல்லது அந்த அக்கௌண்ட் வீக்காக இருக்குது. இது ஒன்று போய் புகார் கொடுத்தார் அந்த தொழிலதிபர். ஆனால் இன்று வரை அந்த 1.25 லட்ச ரூபாய் மீட்கவே இல்லை. பிரபலமான வங்கி கேவலமாக இருக்குன்னு திட்டிட்டு போனார்.
இந்த விழிப்புணர்வு மக்கள் கவனத்தோடு எடுத்துக்கணும். அவங்கவுங்க தங்களுக்கு மட்டும் இல்லாமல் அடுத்தவங்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். நன்றிங்க சார்.
நன்றி.